கட்சியை பலப்படுத்தல.
திமுக பச்சை துரோகம், அதிமுக பச்சை துரோகம், இதுதானே சீமான தலைவராக்குச்சு.
ம் ம் ஆமா.
நாம் தமிழர் சாட்டை தலைமையில மிக விரைவில் உடைய போகிறது.
ம் ம் ம்
வேலுமணி சீமானோடு நிறைய தொடர்புல இருக்கார்.
ம்
காளியம்மா தன்னை விட சிறப்பா பேசுற, தன்னை விட அதிகமா கூட்டம் சேருது.
ம் அதான்.
இதுதானே காரணம்.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியில் சமீப காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆடியோ புரட்சியா இருக்கு. காளியம்மாளை பத்தி அவர் பேசுறது, சாட்டை முருகன் பத்தி பேசுறது, தொடர்ந்து வரிசையா வந்து அந்த ஆடியோ விவகாரம் வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்திட்டு தான் சொல்ல முடியும். உங்க பார்வையில நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ சா சீமானை பொறுத்தவரை இந்த ஆடியோ வந்த பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய முகம் வெளி வெளிரி போய் இருக்கிறது. இப்போ நாம் தமிழர் சீமா அப்ப சண்டிகாரில் ஷூட்டிங்ல இருக்கார்.
ம்
ஆனா
ம்
kaliammal, sattaiduraimurugan, Sivakumar, வெற்றி குமரன், இப்படி பல பேர்.
அது இல்லாம வந்து இவர் அந்த நித்யானந்த சாமியை பத்தி பேசுனது ஒரு, அதாவது என்னன்னா, நித்யானந்த சாமி சாமி நிறைய பணம் இருக்கு, நகை இருக்கு, அவன் அருகில இருக்க பெண்களை பத்தி வர்ணிச்சு பேசியிருப்பாரு. அது ரொம்ப சலசலப்பு ஏற்பட்டு இல்லை, ஒரு பொறுப்புள்ள ஒரு தலைவர் இப்படி பேசுறாரா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஆஹ் என்ன தோன்றான்.
அப்போ சீமானை பொறுத்தவரை ஒரு அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுமே மாவட்ட செயலாளர்களுக்கு அதிக அதிகாரம் கொடுத்து வச்சிருக்கு. மாவட்ட செயலாளர்கள் தான் மந்திரிகள், மந்திரிகள் தான் மாவட்ட செயலாளர்கள்.
ம் மாவட்ட செயலாளர்.
இதுதான் திராவிட இயக்க அரசியல்.
ம்
நீங்க மாவட்டத்தை தாண்டி சென்னைக்கு ஒரு அரசியல்வாதி கட்சிக்காரன் வரணும்னா மாவட்ட செயலாளர் இல்லாம கட்சி தலைமைக்கு வரவே முடியாது.
ம் வர முடியாது.
மாவட்ட செயலாளர் தான் அந்த மாவட்டத்தினுடைய கட்சி தலைவர், அறிவிக்கப்படாத தலைவர்.
தலைவர் தலைவர்.
திமுக அப்படித்தான். சேலம்னா வீரபாண்டி ஆறுமுகம் தான். கருணாநிதியும் வீரபாண்டி ஆறுமுகமும் கார்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு மாநாடு, சேலம் மாவட்ட மாநாடு.
ம் ம்
சேலத்தின் முதல்வர் அவர்களே வருக வருகன்னு பேனர்.
ம்
கருணாநிதி, எப்பயா நீ சேலத்துக்கு முதல்வர் ஆனேன்னு? ஆமா தலைவரா, நான் சேலத்துக்கு முதல்வர், நீங்க தமிழ்நாட்டுக்கு முதல்வர்.
சிம்பிளா முடிச்சிட்டாரு.
ஆ இப்படி நீங்க அதே போல தூத்துக்குடி எடுத்தா கீதா ஜீவன் அப்பா முரட்டு பக்தர் பெரியசாமி தான் அவர் இப்ப மறைகிற வரை அவர் தான் மாவட்ட செயலாளர்.
அப்பா பெரிய
அதே போல தஞ்சாவூர் கோசி மணி, திண்டுக்கல் ஐ பெரியசாமி, இப்படி மதுரை எடுத்துட்டீங்கன்னா பிடிஆர் பிடிஆர் பழனிவேல் ராஜன், ராமநாதபுரம் சுப தங்கவேலன், இப்படி மாவட்ட கட்சினா அந்த மாவட்ட செயலாளர் தான் தெரியும்.
ஆமா. ம். ம்.
ஆனா Nam Tamil ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
ம். ம்.
யாராவது ஒரு மாவட்ட செயலாளருடைய பேரை சொல்ல முடியுமா?
ம்.
யார் பேரையுமே சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
கட்சி வளர்றது என்பது மாவட்ட செயலாளர் தான் கட்சி வளர்த்துவான்.
ம்.
மாவட்ட செயலாளர் தான் வளர்த்துவான்.
கட்சியை வளர்ப்போம்.
மாவட்ட செயலாளர் கீழே ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், கிளை செயலாளர் வரைக்கும் இது அத்தனையும் அந்த மாவட்டம்னா மாவட்ட செயலாளர் தான் அது அதிக அதிகாரம் படைத்தவர்.
ம். கண்டிப்பா.
இத திராவிட இயக்கத்தை எதிர்ப்பதாக கட்சி ஆரம்பிச்ச சீமா
ம்.
எந்த மாவட்ட செயலாளர் பேரையும் பதினஞ்சு வருஷமா அந்த மாவட்ட ஆ
ம். முன்னிறுத்தல அவரு முன்னிறுத்தல அந்த பதவியும் போடல அவரு.
அப்போ மாவட்ட செயலாளர் தான் எதிர்கட்சிக்கு அறிமுகமாவான், ஆளுங்கட்சிக்கு அறிக்கை கொடுப்பான், மக்களுக்கு போராடுவான்.
ம். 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 ம்.
இப்படி மாவட்ட அரசியலை ஒட்டித்தான் மாநில அரசியலுக்கு வர முடியும்.
ஆமா.
மாவட்ட அரசியல் தான் அந்த மாவட்ட அச்சு ஊடகங்கள் பத்திரிகையில மாவட்ட செயலர் அறிக்கை அப்படின்னா மாவட்டத்தில் கட்சி இருக்கிறதா தெரியும்.
ம். நிச்சயமா.
இப்படித்தான் திமுக அண்ணா திமுக வளர்ந்தது. ஆனா இதை எதிர்க்கக்கூடிய சீமா இந்த ஃபார்முலாவை செய்யல.
செய்யல, கட்சியை பலப்படுத்தல.
ஆஹ் இப்ப அதனுடைய பலவீனம் தான் கட்சியில சீமானை தவிர வேற யாரையுமே மக்களுக்கு தெரியல.
ம். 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 தெரியல. இல்ல, தெரியக்கூடிய ஆட்கள் kaliammal ஓரளவுக்கு வந்து சீமானுக்கு அடுத்து நல்ல ஒரு பேச்சாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி எல்லாருமே எதிர்த்தாங்க. மத்திய அரசு எதிர்த்தாங்க, மாநில அரசு எதிர்த்தாங்க, மக்கள் பிரச்சனை முன்னிறுத்துனாங்க. அவரை பத்தி ஒரு ஆடியோ வந்தது, அந்த அம்மா ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய தோழர்களே சொல்றாங்க.
நீ நாச்சியார் சுகந்தி அந்த அம்மா நாம் தமிழர்களுக்கான எல்லா இணையதளத்திலையும் அந்த அம்மா ஒரு பரப்புரை, அந்த அம்மாவை அந்த கட்சியவே காணோம்.
ம். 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 காணும்.
அப்போ கட்சி தொண்டர்களை, பேச்சாளர்களை, தலைவர்களை உருவாக்கக்கூடியவர்கள் தான் தலைவர்கள்.
ம். கண்டிப்பா.
காமராஜ் என்ன சொல்லுவாங்க?
ம்.
King maker.
ம். எல்லாரையும் உருவாக்குனாரு. இந்திய பிரதமர் உருவாக்குனவர் அவர் தான்.
பெரியாரிடம் இருந்தவர் தான் அண்ணா கருணாநிதி.
ம்.
இப்படி எல்லாமே எங்கிருந்து வந்தவங்க?
எம்ஜிஆர் எல்லாமே பெரியாருடைய பாசறையிலிருந்து.
பெரியாருடைய உருவாக்கம் தான். இப்படி சீமானை பொறுத்தவரை பதினஞ்சு வருஷத்துல ஏறக்குறைய நீங்க ஒரு ஐம்பது மாவட்டங்கள், ஐம்பது மாவட்டங்கள்ல ஐம்பது மாவட்ட செயலாளர்கள் அனைத்து கட்சிக்கும் தெரிஞ்சவனா இருந்திருக்கணும்.
ம். ம்.
அப்படி இல்லையே யாரையுமே.
யாருமே இல்லை. தெரியாத புதுமுகம் தான் வேட்பாளராகவே வருவாங்க.
ஆஹ் இப்போ விக்கிரவாண்டி வேட்பாளர் அந்த அம்மா டாக்டர் பத்து லட்சம் ரூபா கொடுத்து சீட்டு வாங்கினதா சொல்லுது.
ம். ம்.
அப்ப ஏமா பத்து லட்சம் ரூபா கொடுத்து நீங்க இருபது லட்சம் செலவு பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஃபெமிலியர் ஆயிட்டா அண்ணா திமுக திமுக சீட்டு வாங்கலாம்ல.
ஓ, அதுவும் வியாபாரம்.
அதுவும் வியாபாரம். ஒரு முப்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன். அடுத்து நான் அண்ணா அண்ணா திமுக திமுக வெற்றி பெறக்கூடிய கட்சியில
சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு.
இதுக்கு நாம் தமிழர் உழைக்கிறான், நாம் தமிழர் ஓட்டு போடுறான்னா நாம் தமிழர் அரசியல் எப்படி மக்களுக்கான அரசியலா இருக்கும்? இருக்காது.
அவருக்கான அரசியல்.
ஏன் கல்யாண சுந்தரம் வெளியே போனாரு? ராஜீவ்காந்தி ஏன் வெளியே போனாரு? இப்படி பல பேர் வெளியே போவதற்கு என்ன காரணம்? ஆவல் கணேசன் இப்ப நெடுமாறன் இருக்கார். இந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது இருந்த எல்லாமே இவர்களெல்லாம் இந்த அரசியல் கட்சியை பதிவு செய்கிற பொழுது இருந்த அத்தனை பேரும் நீங்க ஒருத்தர் கூட கட்சியில் இல்லை, அவரை தவிர.
எல்லாமே அவரை தவிர.
அவர் வந்து ஒருங்கிணைப்பாளர் தான், தலைவரோ நிறுவனரோ யார் செயலாளரோ இல்லை.
யாரும்
இப்ப திமுக எடுத்துட்டா திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின், அதற்கு முன்பு அது தலைவர் கருணாநிதி, இப்படித்தான் இருக்கு. பொதுச் செயலாளர் இப்ப
அவரு நிறைய இடத்துல பதிவு பண்றாரு, நான் உருவாக்குனது எனக்கு சொந்தமானது தானே சொல்றாரு அவரு. Nam Tamil கட்சி நான் உருவாக்குனது எனக்கு சொந்தமானது, என்னுடைய வேர்வை விட்டு நான் வந்து இந்த கட்சியை வளர்த்தேன் அப்படின்னு தானே சொல்லியிருக்காரு.
அப்போ இந்த கட்சியை உருவாக்கின ஃபவுண்டர் முத்துக்குமார் மரணம் அடைந்துட்டாரு. அவர் யார்? முத்துக்குமார் யார்? இந்த கட்சியை பதிவு செய்யும் போது முத்துக்குமார் பேர் இருந்தது. முத்துக்குமாருடைய மர்ம மரணம் எப்படி நடந்தது? அதற்கான ஏதாவது நீதி கேட்டு போராட்டம் நடந்திருக்கா? வழக்கு நடத்திருக்கீங்களா? இல்ல முத்துக்குமாருடைய மரணத்துக்கு பின்னணியில் யார் இருந்தா? என்ன சதி? ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலை சந்திக்கிற போது நடராஜன் கிட்ட சீமான முத்துக்குமார் தான் போய் பேசுறீங்க. இலை மலர்ந்தால் ஈழ மலரும். இருபது கோடி ரூபாய் தேர்தல் நிதி கொடுக்கிறாரு. வடக்க பத்து கோடி, தெற்க பத்து கோடி. அப்போ இப்ப இப்பதான் அமெண்ட்மெண்ட் போடுறாரு. அதிமுகவுக்கு நான் பல முறை வேலை செஞ்சிருக்கேன். அதிமுக திமுகவை எதிர்ப்பது தானே திராவிட இயக்க அரசியல்.
அவர் அந்த தேர்தல் அது சொல்லிட்டாரு, இடைத்தேர்தல்ல அண்ணா அண்ணா திமுக நான் முன்பே நான் வேலை பார்த்தேன், அதனால எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுலயே அவர் உடைஞ்சிட்டார்ல.
நீங்க திமுக அண்ணா திமுக ஈழத்துல பெரிய துரோகம் பண்ணி வச்சுதானே சீமான எல்லாரும் பின்னாடி வர்றான். திமுக பச்சை துரோகம், அதிமுக பச்சை துரோகம், இதுதானே சீமான தலைவராக்குச்சு.
ஆமா.
ஈழ பிரச்சனையில திராவிட இயக்கம் தோத்து போய் அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு தோல் உறிஞ்சு முகம் கிழிந்து நின்னுது. இது இப்பதான் ஒரு தலைவன் தேவைப்பட்டான். நான் பிரபாகரனுடைய தம்பி, ஈழத்த பிரபாகரனுடைய தம்பின்னு சொல்லி சீமா வந்தார். இப்போ நீங்க ஜெயலலிதா கட்சியோட நீங்க தொடர்புல இருந்தீங்கன்னு இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க. அப்ப எப்படி நாம் தமிழர் தம்பி இருப்பான்? நாம் தமிழர் சாட்டை தலைமையில மிக விரைவில் உடைய போகிறது.
இதுதான் இப்போ நாம் தமிழர் கட்சிக்குள்ள நடக்கிற கசமுசா.
அது அந்த ஆடியோ சம்பந்தமா என்னென்ன பேசுறீங்க? ஒவ்வொரு ஆடியோ திருச்சி சிவா உங்களுக்கு தெரியும், சூர்யா சூர்யா சிவா வந்து ஆடியோ வெளியிட்டுட்டே இருக்காரு. அது இல்லாம வந்து சாட்டை முருகன் இவங்க தெரியல ஆடியோ வந்து பதிவு செய்யறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சும் இப்படி ஓப்பனா பேசுறதுக்கான காரணம்
இல்ல, அது அவருடைய இயல்பு, அப்படித்தான் பேசுவார். அது டேப் ஆகும், மக்கள்கிட்ட போய் சேரும் தெரியாது.
ம்.
நீங்க
இன்றைய இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஃபுல்லாவே வந்து என்னன்னா ஆண்ட்ராய்ட் போன் இல்லாம யாருமே இல்லை. அப்போ வந்து இந்த இளைய தலைமுறை வந்து ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடிய சீமானை ஏற்றுக்கொண்ட தம்பிமார்களா அதை எப்படி ஏத்துப்பாங்க அதை?
இல்ல, அதான் இப்போ புகைச்சலை சீமான் கட்சிக்குள்ள வர்ற புகைச்சலை சீமான் எப்படிப்பட்டவர்னு அவருடைய உண்மையான குரூர முகத்தை இந்த ஆடியோக்கெல்லாம் காமிச்சிருச்சு.
ம் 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 ம்
ஏன்னா ரொம்ப நாள் ரொம்ப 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 நாள் ரொம்ப பேரை ஏமாற்ற முடியாது, ரொம்ப காலம் ஏமாற்ற முடியாது, ரொம்ப நாள் ரொம்ப பேரை ரொம்ப காலம் ஏமாற்ற முடியாது.
ம் ம்
இப்ப அதுலதான் சீமான் அம்பலப்பட்டு நிற்கிறார்.
ம் ஒரு Nam Tamil தோழர் ஒருத்தர் நம்ம கிட்ட பேசும்போது என்ன சொன்னார்னா, கலைஞர் ஐயாவை பத்தி எப்போ அவர் பேச ஆரம்பிச்சாரு அதன் பிறகுதான் அந்த ஆடியோலாம் வெளியில வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த அரசியல் யுத்தம்னு கூட சொல்லலாமா அது?
இல்ல, அதாவது இவர் அதிமுக பாதுகாப்புல இருந்து கொண்டு திமுகவை எதிர்ப்பதுதான் இவருக்கு பிரதான வேலை.
திமுகவை எதிர்த்தாரு, அம்மையாரே வந்தது பேசினாரு அந்த சமாதியை பத்தி பேசும்போது அதையும் வந்து பேசுனதுனால அவங்களும் ரொம்ப கடுப்புல ஆயிட்டாங்க.
இல்ல, அவர் அதிமுக பக்கம் ஒரு சாஃப்ட் நேச்சர் வச்சிருக்காரு.
ம்
இவருக்கு வேலுமணி நெருங்கிய உறவுல இருக்காரு.
ம்
அதிமுகவுடைய பொருளாளர், அறிவிக்கப்படாத பொருளாளர் வேலுமணி.
ம் ம் ம்
வேலுமணி சீமானோடு நிறைய தொடர்புல இருக்கார்.
ம்
ஏன்னா தொண்டாமுத்தூர் தொகுதியில முழுக்க முழுக்க வந்து கொங்கு வேளாளர்கள் பகுதி.
ம் ம்
நாம் தமிழரை சேர்ந்த கொங்கு வேளாளர் அங்கு நிறுத்த மாட்டார்.
ம்
யாரை நிறுத்துவார்? முபாரக்னு ஒரு முஸ்லீம் நிறுத்துவார்.
ம் ம் ஓட்டெல்லாம் வந்து தெரிஞ்சக்கூடாது.
எதுக்கு? ஆஹ் வேலுமணிக்கு ஓட்டு பிரிஞ்சிடக்கூடாது, வாங்கின காசுக்கு உண்மையா இருக்கணும்.
ம் ம் ம்
அப்போ இதுதான். இது ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரம் சொல்றாங்களே, சீட்டும் நோட்டும் வாங்கிக்கனா இல்ல எனக்கு சீட்டு வேண்டாம், ஜெயிச்சா அவனும் என்கிட்ட இருக்க மாட்டான், எல்லாம் கட்சி மாதிரி போயிடுவான், நோட்டை மட்டும் கொடு.
ம் ம் ம்
இதுதான் அதிமுக உடைய பேரம்.
ம்
அப்ப எப்படி ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரம் இருப்பாங்க, வெற்றிமாறன், பல பேர் வெளியே போனது காரணமே அதுதானே.
ம் ம்
இவர் எந்த காலத்திலையும் இவர் இவர் இவர்கிட்ட இருந்தா பதவிக்கு வர முடியாது. இவருடைய இவர் வளர்வாரே தவிர ஆஹ் கட்சி வளராது.
ஒன் மேன் ஷோ,
இப்ப பதினஞ்சு வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு.
ம்
நீங்க பதினஞ்சு வருஷத்துல சீமானை தவிர யாரு பேரையும் தெரியாத.
ம்
நாம் தமிழர் யார் பேரு தெரியும்?
ம் யாருக்கும் தெரியாது.
ஒரே ஆளு சீமா, சீமா பொண்டாடி கயல்விழி தான் தெரியும்.
ம்
இப்ப சாட்டை தெரியுது. பதினஞ்சு வருஷம் மூணு பேர் தான் அந்த இந்த கட்சிக்கு கிடைச்ச தலைவர்களா?
ம்
எந்த கட்சி எடுத்தாலும் நீங்க பத்து பேரை சொல்ல முடியும். வைகோ வைகோ திமுக உடைச்சிட்டு வெளியே போனார்.
உருவாக்குறாங்க.
உடைச்சிட்டு வெளியே போன பிறகு அவர் அவருக்கு பின்னாடி எல் கணேஷ் இருந்தாரு, செஞ்சி ராமச்சந்திரன் இருந்தாரு, நிறைய
நிறைய பேர் இருந்தாங்க. மல்லை சத்யா இருந்தா மல்லை சத்யா இருக்காரு. அதே போல வந்து டிஆர்ஆர் செங்குட்டுவன், நிறைய பேர் இருக்காங்க.
ம் இவர்களெல்லாம் வைகோ விட மூத்தவர்கள். எல்லாருடைய பேரை மதிமுக ஈஸ்வரன் இறந்து போன
கணேசன், ம்
கணேசமூர்த்தி, இவர்களெல்லாம் வந்து நீங்க மதிமுகவுடைய அடையாளம் அத்தனை பேரையும் தெரியும். ஆனா பதினஞ்சு வருஷமா கட்சி ஆரம்பிச்சு சீமானுக்கு சீமா கயல்விழியை தவிர யாரையும் தெரியாது.
வேற யாரும் தெரியாது. ம்
இப்போ காளியம்மாளை நீக்க வேண்டிய தேவை என்ன?
ம் ம்
காளியம்மா தன்னை விட சிறப்பா பேசுற, தன்னை விட அதிகமா கூட்டம் சேருது, இதுதானே காரணம்.
அதான் பிசிறுன்ட்டாரு.
ஆஹ் பிசுறுலாம் எடுத்துடணும். அப்போ பிசுறு பிசுறு என்பது ஒரு உலோக துண்டில் ஒட்டி கொண்டிருக்கிற ஒரு இரும்பு உலோகம் அது.
ம் அது தட்டி விட்டால் சரியாகிடும் அப்படின்றாரு.
ஆஹ் பிசுறு விழுக விழுக உலோகம் பலமிழந்து போகும். உலோகம் அதாவது அந்த உலோகத்துல உள்ள இரும்பு எக்கு தான் பிசுறு, இரும்புல இருந்து வருவதுதான் பிசுறு.
ம் சரி. ம் ம்
பல பிசுறுகள் நீங்க அறிவியல் படி மனித உடலை பல கோடிக்கணக்கான அணுக்களால் திசுக்களால் உருவானதுதான்.
ம் ம் பொருள் இல்லை.
ஒரே பொருள் கிடையாது, ஒரே பொருள் கிடையாது. அப்போ அண்ணாமலைக்கு என்ன அரசியல் தெரியுமோ அதே அரசியல் தான் சீமானுக்கும் தெரியும்.
ம் ம் சீமானுக்கு தெரியுது. ம்
அண்ணாமலை தன்னை தவிர யாரையுமே மூணு வருஷம் வச்சுக்கல, எல்லாத்தையும் விரட்டி விட்டார்.
சீமான் பதினஞ்சு வருஷமா அதே போலதான் பண்ணிட்டு இருக்காரு.
அதே தான் பண்றாரு.
இந்த போக்கு இப்படியே தொடர்ந்து போயிட்டு இருந்தா அவர் சுத்தி இருக்கக்கூடிய இளைஞருடைய அவங்களுடைய அந்த மாற்றங்கள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம் நீங்க
அவர் பின்னாடி போன மக்கள்.
இல்ல, அது ஒரு காலகட்டத்துல ஒரு பெரிய சோர்வு வரும்.
ம் ம்
ஏன்னா இதே எட்டு பர்சன்ட் ஓட்டை நம்ம வைகோட்டை பார்த்தோம்.
ம்
தொண்ணூத்தி மூணுல ஈழத்தை ஆதரித்த ஈழ இளைஞர்கள் பூரா யார் ஆதரிச்சான்?
ம் ம் வைக்க ஆரம்பிச்சாங்க.
வைகோ ஆதரிச்சான். இதே எட்டு சதவீதம் ஓட்டை வரைக்கும் வாங்கினார்.
ம்
எல்லா ஈழ போராட்டம் தான், பிரபாரம் தான், புலிகள் தான்.
ம் ம் அதன் பிறகு அவர் எப்போ அணி மாற ஆரம்பிச்சாரோ அப்பயே போயிடுச்சு. இதுதான் அவருடைய நிலைமைன்றீங்க.
ஆஹ் இப்ப சீமானோ
ம்
வைகோவை போல தொண்ணூத்தி மூணுல வைகோ இருந்ததை போல இப்போ சீமா இருக்கார்.
ம் ஆமா. ம்
தொண்ணூத்தி மூணு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு அது ஒரு ஏழு, முப்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்பு
ம் ம் இருபத்தி ஆறுல வந்து சீமான் காணாமல் போயிடுவாருன்றீங்களா?
கண்டிப்பா. ஏன்னா இதே நிலை நீடித்தால் Nam Tamil தம்பிகள் இப்போ
ம் ம்
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒரு பெரிய பாடத்தை சொல்லியிருக்கு.
ம்
என்னன்னா, அதிமுக ஓட்டு தனக்கு விழுகுன்னு எதிர்பார்த்தாரு, ஆஹ் விஜய் ஓட்டு தனக்கு எதிர் விழுகுன்னு எதிர்பார்த்தாரு.
ம் ம் வாக்கு விட.
அங்க அந்த அந்த வாக்கு விழுகலையே. அதே பத்தாயிரம் ஓட்டு அவர் தான் வாங்கினாரு.
ம்
நாடாளுமன்ற தேர்தல் விழுந்த பத்தாயிரம் ஓட்டு தான் இடைத்தேர்தலையும் கிடைச்சிருக்கு.
அதேதான் வாங்கினாங்க. ஆமா.
இதெல்லாம் திமுக அதிமுக எதிர்ப்பு வாக்கு.
ம்
அதிமுக காரன் அறுபத்தி ஐயாயிரம் பேர் நாடாளுமன்ற தேர்தலில், இடைத்தேர்தலில் அறுபத்தி ஆயிரம் பேர் இல்லை.
ம் ம் ம்
அறுபத்தாயிரம் பேர் எங்க ஓட்டு போட்டான்? நாற்பதாயிரம் பேர் திமுகவுக்கு, இருபதாயிரம் பேர் பாமக போட்டான்.
ம் ம்
Nam Tamil க்கு ஓட்டே வரலையே, அதிமுக ஓட்டே வரல.
நிச்சயமா. ம்
சரி, விஜய் ஓட்டு இருக்கும்ல, அதுவும் இல்லை.
அதையும் இல்லை, ம் யாரும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அப்போ ஆஹ் இதுதான்.
நிச்சயமா சீமான் அவர்கள் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாவிட்டால் நீங்கள் சொல்வது போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் நிற்பது ஒரு கேள்விக்குறியாக மாறும் என்றீர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்ண்ணே.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.